வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல பொது தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய புக்கு பிளஸ் சிறப்பு தமிழ் லெவல்த் புக்கில் டுவெல்த் புக்கில் இருக்குல்ல, அதுவும் கூடவே ஓல்டு புக்கில் வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் அதுலேயும் சிறப்பு தமிழ் லெவல்த்து டுவெல்த்து, இது ஃபுல்லாகவே ஜஸ்ட் முப்பத்தி ரெண்டு நாளில் கவர் பண்ணுற மாதிரி ஒரு Study Plan தான் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்கல, பொது தமிழை இன்னும் எடுத்து பார்க்கலப்பா குரூப் டூக்கு அப்படின்றவங்க கூட இந்த முப்பத்தி ரெண்டு நாள் நாங்கள் கொடுக்குற நோட்ஸையும் டெஸ்ட்டையும் அடித்து பார்த்தாவே போதும். ஸோ நல்ல மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். இந்த முப்பத்தி ரெண்டு நாள் அப்படின்றது உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இப்போ இருபத்தெட்டாம் தேதி அடுத்த மாதம் எக்ஸாம் இல்லையா? ஸோ நம்ம பதினெட்டாம் தேதியை முடிச்சிடறோம். ஸோ பத்து நாளைக்கு முன்னாடியே சிலபஸையும் முடிச்சிடுறோம், மாடல் டெஸ்ட்டுன்னு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் பார்த்துக்கிற மாதிரி, புரியுதுங்களா? ஸோ ஷார்ட் டைமில் ஸ்வீட்டாக தரமான கேள்விகள் தான் ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இப்போ நான் உங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டு எழுதுறேன், பட் அது தரமாக இருக்குமா, அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னீங்கன்னா, இப்போ நம்ம ஆக்சுவலி ஆன்லைன் டெஸ்ட் தான் கொடுக்க போகிறோம். பட் உங்களுக்கு ப்ரூஃபுக்காக நான் வந்து இயல் ஒன்றில் மட்டும் உங்களுக்கு பிடிஎஃபாக தாரேன். அதை பாருங்கள், கொஷினோட தரத்தை பார்த்துட்டு ஓகே இதை ஃபாலோ பண்ணலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் கொஞ்சம் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல கொஷினோட தரத்தை காமிக்கிறேன் பாருங்களேன். ஜஸ்ட்டு ஓவர் வியூ தான், படிக்கலாம் இல்லை. இப்போ சிக்ஸ்த்து இயல் ஒன்று இன்னைக்கு டெஸ்ட்டுங்க. அதில் சரியான விடையை தேர்வு செய்தல், அதாவது புக் பேக்கில் இருக்கிற கொஷின் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ கொஷின் வித் ஆன்சர் வந்து இது வந்து பிடிஎஃபாக இருக்குது, உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் தான் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் ஒரு பத்தொம்போது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்தல் புக் பேக்கில் இருக்கிறது. அதுக்கப்புறம் பிறமொழி கலப்பின்றி பேசுதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து கொஷின் வித் ஆன்சர் தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதை ஆப்ஷன் வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ட்விஸ்டட் பாயிண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக ஆப்ஷன் வச்சு கொடுத்துருக்கோம். புக்கில் ஆப்ஷன் இருக்காது, சரிங்களா? ஒரு ரெண்டு கொஷின் இருக்கு. அதுக்கப்புறம் கலைச்சொல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கலைச்சொல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ்னா என்ன, கிளாக் வைஸ்னா என்ன, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக மல்டி சாய்ஸ் கொஷினாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறது? ஸோ ஒரு பத்து இருக்கும், இந்த பத்தையும் உங்களுக்கு மல்டி சாய்ஸ் கொஷினாக இருக்கும். அதுக்கப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புதல், இதுலேயும் கோடிட்ட இடங்கள் நிரப்புதல் கொஷினு, அதுக்கு ஆன்சர் தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா உங்களுக்கு யோசித்து போடுற மாதிரி ஆப்ஷனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பொருத்துதலும் அப்படிதான் கொடுத்துருக்கோம், ரைட்டா? இது முடிஞ்சோம்னே இப்போ பாரதி பாரதிதாசன் வராரு. ஸோ பாரதிதாசன்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின், அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனார் வருவார், அவரில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இப்படிதான் இருக்கும் ஆன்லைன் டெஸ்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சொல் பொருள், சொல் பொருள் கூட ஆப்ஷன் இருக்காது, சரிங்களா? புக்கில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா சொல் அந்த ஒரு பாடல் இருக்கும், அது கீழே சொல் பொருள் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா உங்களுக்கு ட்விஸ்டட் பாயிண்ட்டாக இருக்கணும், ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஆப்ஷன் வச்சு கொடுத்துருப்போம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்டது இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தாவரங்களோட இளமை பெயர்னு ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துருப்பாங்க. அதுவும் பாக்ஸில் தான் இருக்கும். அந்த பாக்ஸ் கொஷினையும் உங்களுக்கு என்னவா கொடுத்துருக்கேன்னா மல்டி சாய்ஸ் கொஷினாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ புக்கை படிச்சுட்டு இங்கே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எதுவாக இருக்குன்னு யோசித்து போடும் போது இதுக்கப்புறம் மறக்கவா போகுது, நீங்களே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமானது நம்ம சிலபஸில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் ரெண்டு கேள்வி, மூணு கேள்வி, அஞ்சு கேள்வி கேட்பாங்க. போன குரூப் ஃபோரில் கூட பார்த்தோம், ஒரு பேராகிராஃப் கொடுத்து நாலு கேள்வியும் கேட்டாங்க, ரெண்டு கேள்வியும் கேட்டாங்க. கரெக்டா? ஸோ இதில் புக் பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு அஞ்சு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஒரு கொஷினுக்கு தான் ஆப்ஷன் வந்துச்சு, மற்ற கொஷினுக்கு நாங்களே ஆப்ஷன் வச்சுருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனவு பலித்தது அப்படின்ற ஒரு சாப்டர் இருக்கும். இந்த சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸில் யூனிட் செவன் எடுத்துக்கிட்டா அதில் வந்து தமிழுடைய பண்பாடு, தொன்மை, சிறப்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சிறப்பில் வந்துடுது. ஓகேவா? ஸோ அதனால என்ன பண்ணியிருக்கோம், ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. சரிங்களா? அதை அப்படியே கொடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே முடிச்சிட்டோம்னே வளர் தமிழ்னு இருக்கும். இதில் வந்து சில பாடல்லாம் பாரதியார் எழுதின பாடல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் தொண்ணூத்தோரு கேள்விங்க ஒரே ஒரு இயல்ல. சரியா? புது புக்கு மட்டும்தான், இன்னும் பழைய புக்கு காமிக்கல. சரிங்களா? ஸோ புது புக்கில் மட்டுமே, அதுவும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான். ஏன்னா மற்றதெல்லாம் எடுத்துன்னு வந்து இதில் கொடுக்கவே இல்லை. இன்னும் நிறைய இருக்குது. இதில் எடுக்கணும்னா இன்னும் வந்து ஒரு இன்னும் தொண்ணூறு கொஸ்டின் எடுக்கலாம். பட் அதெல்லாம் சிலபஸில் கிடையாது. இப்போ சிலப்பதிகாரம்னு இருக்கும், சிலப்பதிகாரம் நமக்கு கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதனால என்ன பண்ணிட்டோம், இல்லாத பகுதி சிலபஸில் இல்லாத பகுதியெலாம் ரிமூவ் பண்ணிட்டு எதெல்லாம் சிலபஸில் இருக்கோ அதெல்லாம் டெப்த்தாக கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் சொன்னேன் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லாஸ்ட் மினிட்ல படிக்கிறதுக்கு அப்படின்னு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டடி பிளானை போட்டிருக்கோம். இப்போ தான் நான் ஸ்டடி பிளானுக்கே வாரேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. எப்பவுமே நம்ம வந்து முன்னாடி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை, ஸ்டார்ட் பண்ணுறது தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது குரூப்பில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பில் இயல் ஒன்று ரெண்டு ரெண்டு இயல் கூடவே ஓல்டு புக்கு, ஓல்டு புக்லேயும் எது சிலபஸில் கவர் ஆகுதோ அது மட்டும்தான். சரிங்களா? அப்போது இந்த இடத்துல சிக்ஸ்த்து இயல் ஒன் டூனா புது புக்கு பழைய புக்கு, இதில் அப்ராக்சிமேட்லி நூறு கொஷின் ப்ளஸ் குறி போட்டிருக்கேன். நூற்றுக்கு மேற்பட்ட கேள்விகள் மினிமம் நூறு இருக்கும், மேக்ஸிமம் சொல்ல முடியாது. அது நூ நூற்றி ஐம்பது இருக்கலாம், இரநூறு கேள்வி இருக்கலாம். அது யூனிட்டோட தரத்தை பொறுத்து தான். சில யூனிட் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும், சில யூனிட் ஒன்றுமே இருக்காது. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ நம்ம சிக்ஸ்த்து புக்குன்னு எடுத்துக்கிட்டா நாலு நாளில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு ரெண்டு இயல்னு. சரிங்களா? இங்கே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம வந்து இயல் ஏழு எட்டு ஒம்போதுன்னு வச்சுங்க, அன்னைக்கு வந்து மூணு இயல் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் வந்து இன்னும் பார்க்கல, நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. இன்கேஸ் இப்போ இருபதாம் தேதி அஞ்சு ஆறு இயலா, அது ரொம்ப கம்மியாக இருக்குது, தொண்ணூறு கேள்வி தான் வருதுப்பா அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த ஏழாவது இயலை எடுத்து இருபதாம் தேதி வச்சுருவோம். அப்புறம் இருபத்தோராம் தேதி வெறும் எட்டு ஒம்பது மட்டும் நடக்கும். சரிங்களா? ஏன்னா அது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில யூனிட் வந்து இயல் வந்து ரொம்ப நிறைய இருக்கும் டெப்த்தாக, சில யூனிட் வந்து இயல் வந்து கம்மியாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால சிலபஸ் வைஸாக எடுக்கிறதால ஒரு சின்ன கான்செப்ட், நாலு நாளில் நம்ம வந்து சிக்ஸ்த்து புக்கு புது புக்கும் பழைய புக்கும் படிக்க போகிறோம். இதே தேரி தான். இதில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, இதில் மஸ்ட்டு எயித்து புக் வரைக்கும் தான் நிறைய இருக்குது. நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்தெல்லாம் அந்த அளவுக்கு சிலபஸில் பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது. ஓகேவா? இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற இப்போ பிரித்து எழுதுக்கு எயித்து புக்கோட முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஆனால் வந்து நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்துலாம் அவ்வளோவா இருக்காது. பிரித்து எழுதுக இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவ்வளோவா இருக்காது. இங்கே தான் நிறைய இருக்கும். அதனால நீங்கள் வந்து முதல் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக் வரைக்கும் நிறைய கொஷின்ஸ் இருக்கும். ஆனால் நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்லாம் போகும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும் படிக்க. சரியா? புரியுதுங்களா? இதுக்கு நான் நோட்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ அதே மாதிரி காலைல நோட்ஸ் கொடுத்துருவேன். அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு டெஸ்ட் இருக்கும். ஏன்னா இயல் ஒன்றுன்னு வச்சுங்களேன், இயல் ஒன்றுல இப்போ தொண்ணூறு கேள்வியா டெஸ்ட் கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இயல் ஒன்று ரெண்டு சேர்த்தே உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். அடுத்தது நைட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இயல் ரெண்டில் டெஸ்ட் இருக்கும் புது புக்கில். அப்போ மூணு டெஸ்ட் ஆச்சா? கொஷின் அதிகமாக இருந்தால் நாலு டெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் நம்ம கொடுக்க போகிறோம். சூப்பர். இப்போ நான் இந்த டெஸ்ட்டில் எப்படி இணையிறது அப்படின்னு கேட்டேன்னா, இன்றைக்கி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணதால் நான் இன்னும் போக போக ஒரு வெப் ஒரு பேஜில் எல்லா டெஸ்ட் லிங்க்கும் வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? பட் இப்போ இன்றைக்கிலேருந்து தான் ஸ்டார்ட்ன்றதால இப்போ நம்ம லிங்க்கெல்லாம் எதுவும் வைக்கல. இப்போ டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து Telegramல ஜா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இல்லை எனக்கு Telegram குரூப்பில் இங்கே லிங்க் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னா Telegram ஆப்பில் போயிட்டு Minnal Vega Kanitham தங்கிலீஷ்லேயே டைப் பண்ணுங்க. பண்ணால் வந்து பார்த்தா நம்ம பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஓப்பன் பண்ணால் அதில் பார்த்தே தெரியும் டெய்லி டெஸ்ட்லாம் இருக்கிறத, அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ Telegram குரூப் இருக்கிறவங்க ஓகே. இல்லை என்கிட்ட Telegram குரூப் இல்லை சார், WhatsApp மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், WhatsApp குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் சின்ன கண்டிஷன், என்ன கண்டிஷன்னா, இப்போ நீங்கள் வந்து ஆணாக இருந்தீங்கன்னா பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு Nine double four two four three zero four five seven இந்த எண்ணுக்கு நீங்கள் WhatsApp பண்ணணும். நான் அதில் வந்து பிரதர் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டுருவேன். இது என்னுடைய நம்பர் தான். அதுக்கு அடுத்தது இப்போ மேபி நீங்கள் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதே nine double four two four three zero four five seven இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். சிஸ்டர் குரூப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஏன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். ஸோ தனித்தனியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது இல்லை. அதனால தான் பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக வச்சுட்ருக்கோம். ஸோ நீங்கள் Telegram குரூப்பில் இருந்தால் ஓகே, இல்லைன்னா நீங்கள் WhatsApp குரூப்பில் தாராளமாக சேர்ந்துக்கலாம். இவ்வளோதாங்க பிளானு. இதுக்கு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் கொடுத்துட்றேன். பிடிஎஃபாகவும் வந்து இப்போ ஒரு மூணு இயல் முடியுதுன்னா உங்களுக்கு டெஸ்ட் இது கொடுத்துட்றேன் பிடிஎஃபாக, சரிங்களா? கொஷின் ஆனால் ஆன்லைன் டெஸ்ட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? ஆன்லைன் டெஸ்ட்டு தான் கொஷின் இருக்கும். நோட்ஸ் மட்டும் உங்களுக்கு முதல்ல ஆன்லைனில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ மூணு இயல் ஆயிட்டோம்னே ஒரு டைம் ஆயிடுது அப்படின்னா அதுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன், ஓகேங்களா? இதாங்க பிளானு. அழகாக கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக நல்ல மதிப்பெண்ணே வாங்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் படிக்கலனாலும் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் போதும். ஏன்னா நாங்கள் புது புக்கு பழைய புக்கை வச்சு தான் கொடுக்குறோம். முக்கியமாக இதில் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் சில கொஷின் வந்து வெளியே போயிருக்கு. அதே மாதிரி இங்கே வராது, அது நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ப்ளீம்ஸ் தான். மைன்ஸ்னா கூட நீங்கள் அப்படி போவாங்களோன்னு நம்ம யோசிக்கலாம். ப்ளீம்ஸுக்கு அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க, புக்கில் வந்து தான் கேட்பாங்க. அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக வச்சுக்கோங்க. மேபி ஒரு பத்து கேள்வி போகுதுன்னா அது போட்டு விடுங்க. தொண்ணூறு கேள்வி நீங்கள் வந்தாவே உங்களுக்கு கட் ஆஃப்ல வந்துடுவீங்க, சரிங்களா? அப்போ தொண்ணூறு கேள்வி புக்கில் வருது இல்லை, அதை பார்த்துக்குங்க, சரியா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கு பழைய புக்கு சிலபஸ் வைஸாக கொடுக்கறதால இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ அதனால் இந்த டெஸ்ட் உங்களுக்கு மஸ்ட்டாக இருக்கும். நான் மறுபடியும் சொல்லிடுறேன், போன குரூப் ஃபோருக்கும் சரி இந்த குரூப் டூக்கும் சரி, ஏன் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு வரோம், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கடைசி நேரத்தில் முடிச்சிருவோம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணலன்னா அப்புறம் இன்கம்ப்ளீட்லாம் சொல்லாதீங்க. குரூப்பில் இருங்க, டெய்லியுமே பாருங்க. நான் வந்து இப்போது முப்பத்தி ரெண்டு நாள் கொடுத்துருக்கேன்னா முப்பத்தி ரெண்டு நாள் முடிச்சு காட்டுறேன்னா இல்லையா பாருங்க. அப்படி காட்டலாம் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடியே இதை கண்டினியூ பண்ணுங்கன்னா நாங்கள் கண்டினியூ தான் பண்ணுறோம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை, சரிங்களா? அந்த விஷயத்தை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. நான் மறுபடியும் சொல்லிட்டேன், நூறு சதவீதம் இது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். அதில் எந்த காஸ்ட்டும் நீங்கள் தேவையில்லை. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நோட்ஸு டெஸ்ட்டு எல்லாமே கொடுப்பேன். ஏதாவது டவுட்னா என்னுடைய நம்பர் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஆனால் இது இந்த விஷயத்தில் ஒரு இன்னொரு பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, சிலரால் வந்து டெஸ்ட் எழுத முடியாது. இப்போது ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, குழந்தை இருக்கும், குழந்தை வச்சுக்கிட்டு செல்ஃபோன் வச்சுருக்க விட மாட்டாங்க. இல்லை அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தாலும் அம்மாவே செல்ஃபோன் வச்சுருக்காங்க, பசங்க வச்சுப்பாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ இதனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சரி எங்களால் ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியல, நீங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருங்க, நான் லேப்டாப்லேயோ இல்லை வேறு எதுனா வந்து போட்டு நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு நம்மளே நிறைய பேர் பர்சனலாக கேட்பாங்க. ஸோ உங்களையும் யாருன்னா ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, மறுபடியும் சொல்லிட்டேன், நூறு சதவீதம் ஃப்ரீ டெஸ்ட்டு தான். பட் எனக்கு வேணாம். இந்த இப்போ நான் இப்போ நாங்கள் டெஸ்ட் எழுதுறீங்களே, மொத்தமாக எவ்வளோ கொஸ்டின் தெரியுங்களா? அதை நான் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா. மொத்தமாக இப்போதைக்கு அப்ராக்சிமேட்லி மூணாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் டெஸ்ட் வச்சுருக்கோம். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் அப்டேட் பண்ணவே இல்லை. என்னென்னா இங்கே பாருங்கள், இருபத்தெட்டாம் தேதி, அதாவது இருபத்தெட்டு நாள் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கெல்லாம் நம்ம முடிச்சிடும், டுவெல்த்து புக்கு முடிச்சிடும். அதுக்கப்புறம் நாலு டெஸ்ட் வச்சுருக்கோம், முழு ஃபுல் டெஸ்ட். சரிங்களா? அதில் நூறு கேள்வி தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ அவங்க சொல்லியிருக்காங்களே, ஒரு யூனிட் ஒன்னா இருபத்தஞ்சு கேள்வி, யூனிட் டூனா பதினஞ்சு கேள்வி, அதே பேட்டர்ல இருக்கும். சரிங்களா? அதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதையும் சொல்லிடுறேன். அப்ராக்சிமேட்லி மூணாயிரத்தி ஐநூறு கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுக்க போகிறோம். சரியா? ரைட். இந்த மூணாயிரத்தி ஐநூறு கேள்வியும் நூறு சதவீதம் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் தான். இல்லை எனக்கு பே இது வந்து பிடிஎஃபாக என் நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க, நான் படிச்சுக்கிறேன், நான் வந்து வெப்சைட்லாம் வரல அப்படின்றவங்களுக்கு ஜஸ்ட்டு வெறும் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்க, எட்டு இல்லை, இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே இப்போ நீங்கள் டெஸ்ட் வைக்கிறோம்ல, ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின் வச்சுங்க, அந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினும் உங்களுக்கு பிடிஎஃபாக மாற்றி உங்கள் நம்பருக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இல்லை உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து வெப்சைட் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு தான். ஏன் சார் இதையும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னா கண்டிப்பாக கொடுக்கலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் வந்து எங்களால் அவ்வளோ ஒர்க் செய்ய முடியாது. நான் ஒரு ஆளை நியமிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயோட கம்மியாக தான் வரும். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அவர்கிட்ட கொடுத்தா ஒரு மாதத்துக்கு உங்களை கண்காணித்து உங்களுக்கு வந்து நோட்ஸ் அனுப்புவார் பிடிஎஃபாக மாற்றி. புரியுதுங்களா? யாரும் அவ்வளோ கம்மியாலாம் செய்ய மாட்டாங்க, இருந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்க செய்வாங்க. ஓகேவா? புரியுதா நான் சொல்கிற சுச்சுவேஷனு? ஏன்னா நான் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் தான். அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இது மாதிரி வச்சுருக்கோம். சரிங்களா? இதுலேயும் இந்த இந்த பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, டவுன்லோட் பண்ணிங்க. வேணுன்றவங்க இந்த யூபிஐ நம்பரோ இல்லை கியூஆர் ஸ்கேன் பண்ணியோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். பேமெண்ட் பண்ணிட்ட உடனே இங்கே பாருங்கள் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ஓகேவா? ஸோ பேமெண்ட் பண்ணோம்னே seven double four eight double four eight three five six இதுதான் அட்மினோட நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டா அவர் வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே உங்களை ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறாரு. அதில் உங்களுக்கு என்ன இருக்கும், இதுக்கான அதாவது இதுக்கான பிடிஎஃப்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. சரியா? புரியுதுங்களா? ஸோ நோட்ஸ் ஃப்ரீ தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த கொஷினை மட்டும் பிடிஎஃபாக வேணும்னா இது யூஸ் பண்ணிக்கங்க. டவுட்டுன்னா தாராளமாக இந்த நம்பரில் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. கேட்டுட்டு நீங்கள் அப்புறம் பே பண் பண்ணுறதோ பண்ணாதோ your choice. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து காசு கட்டணுமா சார்லாம் கேட்காதீங்க, குழப்பிக்காதீங்க. ஸோ முழுக்க முழுக்க நூறு சதவீதம் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டு தான். சரிங்களா? தாராளமாக நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா டெஸ்ட் நான் அனுப்புவேன், அதை பார்த்துக்கலாம். இப்போயே கூட நீங்கள் போய் Telegram குரூப்பில் பாருங்கள், காலைல போட்ட டெஸ்ட் லிங்க் இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமாக தாங்க எடுத்து கொடுக்குறோம். ஸோ இப்போ போன குரூப் ஃபோரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்ததுல புக்கிலேருந்து கேட்ட கொஷின் எல்லாமே கவர் ஆகிருக்கு. புக்கை தாண்டி போகிறதுக்கு நாங்கள் இல்லை, யாராக இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. கரெக்டுங்களா? ஸோ அதனால் எங்களுக்கு என்ன ஃபோக்கஸ் பாயிண்ட்னா, புக்கில் கேட்டாங்கன்னா அது நம்மளை தாண்டி போகக்கூடாது, அவ்வளோதான். புக்கில் கேட்கறதுக்கு உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். என்னவோ போங்க. சரி, எல்லாம் ஆண்டவல் சைன், எல்லாமே நன்மைக்கு தான். குரூப் ஃபோர் போனால் என்ன, குரூப் டூவில் போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் சப் ரெஜிஸ்டர் ஆயிடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏதாவது டவுட்னா தாராளமாக கேளுங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.